வணக்கம், இது உங்கள் Natural Health Tamil YouTube channel. மாதவிடாய் கோளாறு என்பது இன்று பல பெண்கள் சந்திக்கும் முக்கியமான பிரச்சனை. ஆனால் ரசாயன மருந்துகளுக்கு பதிலாக நம்மிடம் இயற்கையில் உள்ள மூலிகைகள் மூலம் இதை சரி செய்யலாம். இப்படி நல்ல மூன்று மூலிகைகளை இப்போ நம்ம பார்க்கலாம். ஒன்று, அசோக மர இலை. அசோக மரத்தின் இலை தேன் சேர்த்து தினமும் காலையில் சாப்பிட்டால் மாதவிடாய் சீராக வரும். இது பித்தத்தை தூண்டி சரியான ஹார்மோன் செயல்பாட்டை உருவாக்குகிறது. இரண்டு, நாகர்மோட்டை. இது ஒரு சிறந்த ஹார்மோன் சமநிலை தரும் மூலிகை. நாகர்மோட்டை தூள் ஒரு சிட்டிகை வெறும் வயிற்றில் காபி போல் தண்ணீரில் கலந்து குடிக்கலாம். P C O S, delayed periods போன்ற பிரச்சனைகளுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். மூன்று, துளசி இலை. தினமும் ஐந்து முதல் ஆறு வரை துளசி இலைகள் சாப்பிடுவதால் ஹார்மோன்கள் கட்டுப்பாட்டில் இருக்கும். பீரியட்ஸ் பெயின் கூட குறையும், இரத்த ஓட்டம் சீராகும். தினசரி சிறிது உடற்பயிற்சி எடுத்துக்கொள்ளக்கூடிய விஷயம். சரியான தூக்கம், ஒழுங்கான உணவு, இது மாதவிடாய் சீருக்கே அடிப்படை. மிளகு கஷாயம் மாதவிடாய் காலத்தில் வலிக்கு நல்ல நிவாரணம் தரும். மாதவிடாய் கோளாறு வந்தா உடலும் மனமும் பாதிக்கப்படுது. ஆனால் இந்த மூலிகைகள் நம்ம வாழ்வில் சீரான மாற்றத்தை கொண்டு வரக்கூடியது. யாரும் சொல்லிக் கொடுப்பதில்லாத இந்த இயற்கை நல தகவல்களை தெரிஞ்சிக்க நம்ம சேனலோட இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனாக இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இன்னும் இதே மாதிரி இயற்கை நல வீடியோக்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகான் ஐ அழுத்துங்க. நன்றி நண்பர்களே.